அக்குமணி அக்குமணி கைகம்பாலம்மா ஓ அங்காளம்மா மலையனூரா புங்க வண்ணத்தா அணக்கஞ்சிலி மார்பில் சாயம்மா தந்தான தான தந்தானி தின தந்தானி தின தான தான தந்தான தான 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 தன தந்தின தான தான தந்தான தான. கரித்த ஜடைய கரித்த ஜடைய விரித்து கொண்டாலே ஓ அங்காளம்மா மலையனூரா புங்க வண்ணத்தா கைகப்பால ஏந்தி வந்தாலே தந்தான தான தந்தானி தின தந்தானி தின தான தான தந்தான தான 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 தன தந்தின தான தான தந்தான தான.
உண்மையிலே வந்து காளி எல்லாம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இடுகாட்டுல எல்லாம் காளி வச்சுதான் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆஹ், நிறைய அந்த சித்து வேலை செய்யறதுக்கெல்லாம் நம்ம காளியை தான் அவங்க வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. அந்த காளி எப்படி இருப்பானா இந்த மாதிரி தான் இருப்பா, ரொம்ப உக்ரமா இருப்பா, சாந்த ஸ்வரூபியாவே இருக்க மாட்டா. அதை வந்து அப்படியே ஆஹ், நேர்ல கொண்டு வந்துட்டீங்க அந்த காளியை. உண்மையிலேயே வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆஹ், திருச்சி பக்கத்துல ஒரு இடம் இருக்குது, அது சுடுகாட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஹரிச்சந்திர மயானா காட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எரிஞ்சிக்கிட்டே இருக்குமே, அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு காளி இருப்பா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்காயி தான், அங்காள பரமேஸ்வரி தான். ஆனா அவ இருக்கிற ஆஹ், அவளுடைய அந்த கெட்டப் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருப்பா. அங்க வந்து ஒரு பெரிய பைரவருக்கு பயங்கரமா பூஜை நடக்கும். அந்த காளி இங்க வந்து நான் அவளை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது இங்க வந்து அவ முன்னாடி நின்ன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகா அந்த குழந்தைக்கு வந்து பொறுத்து இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஹைட்டு, அந்த ஷோல்டரு, அது எல்லாமே வந்து அவளுக்கு ரொம்ப அழகா பொருந்திருச்சு அஷ்மிதா. இதெல்லாம் வந்து போடுறதுக்கு வந்து பெரிய தவம் இருக்கணும். தவம் இருந்தால் ஒழியே தான் இந்த மாதிரி எல்லாம் காளி வேஷமே போட முடியும். நான் வந்து ஒரு காளி வேஷம் போட்டேன். நான் நம்ம ராஜசுலோச்சனா அம்மாவோட ஹஸ்பண்ட் சிஎஸ் ராவ் சார் தான் வந்து டைரக்டரு. அப்போ வந்து சாமுண்டியா போட்டேன். அதாவது நாக்கு வந்து பெருசா இருக்கும், அந்த மாதிரி சாமுண்டி வேஷம் போட்டேன். அதுக்கே வந்து எனக்கு ஒரு நாலு நாள் வந்து ஃபீவரே வந்துருச்சு. ஏன்னா அந்த காளியெல்லாம் உள்ள வந்தான்னா ரொம்ப கஷ்டம். ஆனா ரொம்ப அழகா போட்டு அந்த உக்கிரமாவே ஆடினீங்க பாருங்க. கொஞ்சம் கூட அந்த காளினா அவ வேற.